சுந்தரேஸ்வரர் தான் சுந்தரானந்தர், சுந்தரானந்தர் தான் சுந்தரேஸ்வரர். பாண்டிய மரபுல வந்து அரச பதவியை எடுத்துக்க முன்னாடி சிவனுக்கு பூஜை செய்யணும்னு ஒரு விதி இருக்கு. 64 திருவிளையாடல்களும் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நடந்தது பாண்டிய தேசத்துல மட்டும்தான். தமிழ் சங்கத்தோட நிறுவி அதுக்கு தலைவராக இருந்தது யார் அப்படின்னு கேட்டால் விரிசடை கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக மொழிகளிலே தமிழுக்கு இருக்கும் மிகப்பெரிய சிறப்பு பார்த்தீங்களா, இறைவனே வந்து தமிழுக்காக சங்கம் அமைச்சிருக்காரு. ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். இந்த காணொலியில் நம்ம வந்து 18 சித்தர்களில் ஒருத்தரான சுந்தரானந்தரை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து கவனித்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. நிச்சயமாக அந்த காணொலி உங்களுக்கு ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 18 சித்தர்களில் ஒருத்தரான சுந்தரானந்தர் மக்களால் இன்றைக்கு மக்களால் எப்படி அழைக்கப்படுறார் அப்படின்றது தெரியுமா? அதாவது நம்ம மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் எல்லாம் வல்லப சித்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். அதாவது எல்லாமே எல்லாத்தையுமே வல்லமையோட நமக்கு செஞ்சு கொடுக்கக்கூடியவர். இவரை போய் நம்ம வேண்டி நின்று கேட்டோம்னா எதுவாக இருந்தாலும் நமக்காக செஞ்சு கொடுப்பாரு. அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர் அப்படின்ற பேர்ல தான் எல்லாம் வல்லப சித்தர்னு தான் இன்னைக்கு மக்களுக்கு அவரை தெரியுமே தவிர்த்து அந்த எல்லாம் வல்லப சித்தரோட பேர் வந்து சுந்தரானந்தர்ன்றதே நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு தெரியாது. ஸோ அந்த சுந்தரானந்தர் எல்லாம் வல்லப சித்தரா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி சன்னதி, அதாவது சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு பேரலா வெளியில இவரோட தனி சன்னதியும் இருக்கு. ஸோ மதுரையில் இருக்கிறவங்களுக்கு அந்த சித்தர் கோவில், சித்தர் சன்னதி, துர்கை அம்மனுக்கு பக்கத்தில் இருக்க சித்தர் சன்னதி அப்படின்னு சொன்னால் தெரியும். எல்லாம் வல்லப சித்தர்னு சொன்னால் தெரியும். சுந்தரானந்தன் சொன்னால் ஒரு சிலருக்கு தான் தெரியும், பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. ஸோ அவரோட பேர் வந்து சுந்தரானந்தர். அவரோட சன்னதி அங்கே மட்டும்தான் இருக்கா அப்படின்னா சன்னதி அங்கே மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவரோட திருவுருவச் சிலை வந்து கோவில் முழுக்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் முழுக்க எல்லா மூலை முடுக்குலையும் சிற்பங்கள்லையும் சிற்பங்களாக இருப்பார். ஸோ அதை நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க. இவருக்கு ஒரு தனித்துவமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 18 சித்தர்கள்லேயே அரச கோலத்தில் இருக்கிற, அதாவது நம்ம அந்த செங்கோலை கையில் ஏந்தி அந்த பீடத்தில் அமர்ந்திருக்கிற, அரச பீடத்தில் அமர்ந்திருக்கிற ஒரே சித்தர் இவர் தான். மித்த சித்தர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சன்னியாசிய கோலத்திலையோ இல்லை வந்து ஒரு வயது முதிர்ந்த தோற்றத்திலையோ அந்த மாதிரிலாம் ஒரு பக்தியான ஒரு தியான நிலையில் இருக்கிற மாதிரியோ ஒரு அப்படிதான் தோற்றங்களில் ஞானியர்கள் போன்ற தோற்றங்களில் தான் அவங்க நமக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க. ஆனால் இவர் மட்டும் அரச கோலத்தில் இருக்கார். ஏன் இவருக்கு மட்டும் இப்படி ஒரு அரச கோலத்தில் இருக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த எல்லாம் வல்ல சித்தர்னு சொல்லப்படக்கூடிய சுந்தரானந்தர் வந்து உண்மையிலேயே அரசர் தான். அதாவது முதற் சங்க காலத்து பாண்டிய தேசத்துடைய மன்னர் அவர், சுந்தர பாண்டிய மன்னர். முதல் சங்க காலத்து பாண்டிய மன்னர், பாண்டிய மன்னராக இருந்து அவர் வந்து சித்தர் நெறிக்குள்ளே வரும்போது சுந்தரானந்தரா வந்து இவரே இறைநிலை அடையும் போது சுந்தரேஸ்வரர் ஆறாரு. சித்தர்களோட கான்செப்டே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறவா இரவா நிலைக்கு அடையிறது. அதாவது அதுக்கு பேர் தான் இறைநிலை அடைகிறது. இனிமேல் பிறக்கவும் மாட்டோம், இறக்கவும் மாட்டோம், அழிவற்ற நிலைக்கு போகிறது தான் வந்து சித்தர்களோட ஞான நெறி அதுதான். ஸோ அந்த படி வந்து இவர் வந்து சித்தராக இருக்கும்போது சுந்தரானந்தராகவும், மன்னராக இருக்கும்போது சுந்தர பாண்டியராகவும், அதுக்கு அடுத்து இறைநிலைக்கு போகும்போது சுந்தரேஸ்வரராகவும் இருக்கார். ஸோ இந்த எல்லாம் வல்லப சித்தர் தான் உள்ள சுந்தரேஸ்வரராகவும் இருக்கார், வெளியில எல்லாம் வல்லப சித்தராக சுந்தரானந்தராகவும் இருக்கார். அதனால தான் இது அவரோட கோயில்ன்றதை மக்களுக்கு சொல்றதுக்காக தான் கோயிலில் எல்லா பக்கமும் இவரோட சிலைகள் இருக்கும். அடுத்த முறை கோயிலுக்கு போகும்போது இவரோட இந்த நீங்கள் கோயில் சிற்பங்களை ஆய்வு பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இவரோட சிலை எல்லா பக்கமும் இருக்கும். இப்போ அரச கோலத்தில் இருப்பார், கையில் செங்கோல் இருக்கும். ஸோ இதை வச்சு பாருங்கள், நிச்சயமாக எல்லா பக்கமும் நீங்கள் அவரை பார்க்க முடியும். இதில் இந்த விஷயம் வந்து மதுரையில் இருக்க நிறைய பேர்த்துக்குமே தெரியாது தான். மதுரைக்காரவங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த முறை கோயில் போகும்போது, அம்மன் சன்னதி போகும்போது, திரும்ப மீனாட்சி அம்மன் கோயில் போகும்போது நீங்கள் இதெல்லாம் கவனித்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் அவரை பற்றி நான் சொன்ன விஷயங்களை உணர்வீங்க. ரெண்டாவது வந்து இப்போ இவருக்கு என்ன ஸ்பெஷல், இவர் என்ன பண்ணார் அப்படின்றது ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ இவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்க இலக்கியங்கள் சொல்கிற அந்த முதல் சங்க காலத்து தமிழ் சங்க காலத்து சங்கத்தை நிறுவி அதுக்கு தலைவனாக இருந்த விரிசடை கடவுள்னு சொல்கிறாங்க இல்லையா? முதல் சங்க காலத்து தமிழ் சங்கத்தோட நிறுவி அதுக்கு தலைவராக இருந்தது யார் அப்படின்னு கேட்டால் விரிசடை கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விரிசடை கடவுளே அவர் தான். அந்த சுந்தர பாண்டியர் இருக்கார் இல்லையா, அவர் தான் இறைவனை அடைஞ்சு அவர் தான் தமிழ் சங்கத்தை நிறுவி தமிழுக்கு தமிழோட எவ்வளோ வந்து உலக மொழிகளிலே தமிழுக்கு இருக்கும் மிகப்பெரிய சிறப்பு பார்த்தீங்களா? இறைவனே வந்து தமிழுக்காக சங்கம் அமைச்சிருக்காரு. சங்கம் அமைச்சு சங்கம் நிறுவி அதில் புலவர்கள்லாம் இணைச்சு தமிழை வந்து இன்னும் மேலும் அழகுபடுத்துகிற விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது, அதுவும் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்றதை கேட்கும்போது எவ்வளோ ஒரு மெய்சில் இருக்கிற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. ஸோ அதை பண்ணவர் தான் சுந்தர பாண்டியர்னு சொல்லப்படுற, ஸோ எல்லாம் சுந்தரானந்தர் சொல்லக்கூடிய சுந்தரேஸ்வரர். ஸோ இவர் தான் வந்து இறைவனே அப்படின்றதுனால அவர் தான் ஈசன் வந்து விரிசடை கடவுள் தானே. பரத கோலத்தில், அதாவது நடன கோலத்தில் இருக்கும்போது அவரோட சடாமுடி விரிஞ்சு இருக்கும். ஸோ அதுதான் விரிசடை கடவுள்னு அவர் சொல்றது காரணம் அதுதான். ஸோ அவர் என்னென்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து தமிழ் சங்கத்தை நிறுவி தமிழை வளர்த்தார். தமிழுக்கும் பெருமை, அவருக்கும் பெருமை. அவர் அப்படியே தான் சொல்றாரு. தமிழ் இல்லை சொல்லப்போனால் சுந்தரானந்தர் மட்டும் இல்லை, தமிழ் சித்தர்கள் 11 சித்தர்கள் எல்லாருமே வந்து நான் தமிழனா இருக்கேன், என்னைய வந்து தமிழனா இறைவன் படைச்சது தன்னை வந்து அழகா தமிழில் சொல்லணுன்றதுக்காக தான் படைச்சிருக்காங்க. திருமூலர் அழகா சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, என்னை நன்றாக இறைவன் படைப்பினேன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறேன்னு சொல்லுவார். அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இறைவன் வந்து இவரை வந்து நல்ல விதமாக படைச்சிட்டாராம். எதுக்காகனா அவரை பற்றி தமிழில் அழகாக சொல்றதுக்காக படைச்சிருக்காருன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து தமிழ் வந்து ஒரு உன்னதமான ஒரு மொழி. தமிழ் அந்த அளவுக்கு சரியாக இலக்கண சுத்தத்தோட உச்சரிப்புகள் தெளிவோட ஒவ்வொருத்தரும் பேசும்போது அவங்களோட உடலும் ஆரோக்கியப்படும், மனமும் ஆரோக்கியப்படும். இது வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் சரி, இது வந்து நிதர்சனமான உண்மை. சரியான ஒலி அமைப்பில் நம்ம ஒலி வடிவத்தில் தான் தமிழ் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த முறையில் நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தையிலையும் உச்சரிக்கும் போது நமக்கு நிச்சயமாக நமக்குள்ளே இருக்க உள் உறுப்புகள், ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ இதுதான், அதனால தான் தமிழ் உள்ளேருந்து வர்ற ஒரு அமிர்தம் அது. அதனால தான் தமிழுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சித்தர்களும் கொண்டாடுறாங்க. சரிங்களா? ஓகே. இப்போ அதுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம சுந்தரானந்தர் என்ன பண்ணார்? தமிழ்ச்சங்க நிறுவனார், தமிழை வளர்த்தாரு. அடுத்து என்ன பண்ணார்? சுந்தரானந்தர் தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் வல்லப சித்தர் அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? அவர் தான் இறைநிலை அடைஞ்சு சுந்தரேஸ்வரராக சுவாமி சன்னதியில், அதாவது மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்க சாமி சன்னதியில் சுந்தரேஸ்வரராக அருவமாக லிங்க ரூபத்தில் இருப்பார். இவர் தான் அப்படியே பேரலாக உருவமாக வெளியில் சன்னதி, சாமி சன்னதிக்கு வெளியில் தனி சன்னதியில் உருவமாக இருப்பார். அதாவது நம்ம சொன்ன மாதிரி இந்த செங்கோலோட அரச கோலத்தில் இருப்பார். இந்த இங்கே அரச கோலத்தில் உருவத்தில் இருக்கிறவர் தான் உள்ள அருவமாக லிங்கமாக இருக்காருன்றதுனால தான் ரெண்டு பேரும் பேரலாக இருப்பாங்க, ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சாமி சன்னதியில் லிங்கம் எங்கே இருக்கும் அதுக்கு அப்படியே நேர்கோட்டில் இங்கே வந்து அவர் வந்து உருவமாக அமர்ந்திருப்பார். இவர் தான் அவர், அவர் தான் இவர். ஸோ சுந்தரானந்தர் யார் அப்படின்னா சுந்தரேஸ்வரர் தான் சுந்தரானந்தர், சுந்தரானந்தர் தான் சுந்தரேஸ்வரர். ஸோ இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்புறம் இவர் வந்து இறைநிலை அடைஞ்சு இறைவனாக இருக்கிறவர். மீனாட்சி அம்மன் எப்படி இவ்வளோ பிரபலமானாங்க அப்படின்னா, இந்த சுந்தரானந்தர் இருக்கிற சுந்தர பாண்டியர் இருக்கார்ல, இவரோட மனைவி, இவரோட திருமண பந்தத்தை உருவாக்கிக்கிட்ட அன்னை மீனாட்சி இறைவி. ஏன்னா இவர் இறைவன் அப்படின்னா அவரோட மனைவி இறைவி தானே. இவரோட திருமண பந்தத்தில் இருக்க அவரோட மனைவி வந்து இறைவி தானே. ஸோ அதனால வந்து மீனாட்சி அம்மனுக்கு இங்கே வந்து அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது நமக்கு. ஸோ இவங்க வந்து இப்போ இவரே வந்து மன்னர் பதவி இறைநிலை அடைஞ்சு இவர் வந்து மன்னராக பதவி எடுத்துக்கிற போது இவர் வந்து சிவ பூஜை அந்த நம்மளோட தமிழ் மரபுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாண்டிய மரபுல வந்து அரச பதவியை எடுத்துக்க முன்னாடி சிவனுக்கு பூஜை செய்யணும்னு ஒரு விதி இருக்கு. சிவனை பூஜிச்சு தான் வந்து அரச பீடத்தில் அமர முடியும். அந்த அடிப்படையில் வந்து மீனாட்சி அம்மையோட சேர்ந்து சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணி அரசனா பதவி எடுத்துக்கிட்ட ஒரு புராண கோவிலும் இங்கே மதுரையில் தான் இருக்குது. அந்த கோவில் பேர் வந்து இம்மையில் நன்மை தருவார் கோவில் அப்படின்னு சொல்லி. அந்த கோவிலே பார்த்தீங்கன்னா சிற்பமே அப்படிதான் இருக்கும். லிங்கம் இருக்கும், லிங்கத்துக்கு உருவத்தில் மீனாட்சி அம்மனும் சுந்தரானந்தரும் பூஜிச்சு அரச பதவி எடுத்துக்க போகிற அந்த காட்சி வந்து சிற்பமாக உள்ள இருக்கும் அந்த கோவிலில். ஸோ இதுதான் வந்து வரலாறு, இதுதான் அதாவது புராண வரலாறு இதுதான், உண்மையும் அதுதான். ஸோ சுந்தரானந்தர் தான் அரச பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி சிவனுக்கு பூஜிச்சு, சிவனை பூஜிச்சு அரசனாக பதவி எடுக்கிறாரு. அரசனாக இருந்து அவர் தான் இறைநிலை அடைகிறாரு. ஸோ அவர் இறைநிலை அடைகிறதுனால அவரோட மனைவி வந்து இறைவி ஆகிறாங்க. ஸோ இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா, மதுரையில் வந்து எழுகடல் தெருன்னு சொல்லி அம்மன் சன்னதிக்கு நேர் எதிர்த்தாப்புல ஒரு தெரு இருக்குது, ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து மீனாட்சி அம்மனுடைய தாய் தந்தையருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது, ஒரு கோவில் இருக்குது. மீனாட்சி அம்மனுடைய அப்பாவுடைய அந்த பேர் வந்து மலையத்துவஜ பாண்டியர். மலையத்துவஜ பாண்டியர், அவங்க அம்மா பேர் வந்து காஞ்சனமாலை. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அந்த எழுகடல் தெருவில் ஒரு சன்னதி, ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இது இங்கே மதுரையில் இருக்க பெரும்பாலும் நிறைய பேர்த்துக்குமே தெரியாது தான். இந்த காணொலி மூலிமா தமிழ் மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல நான் கொஞ்சம் பெருமையும் சந்தோஷமும் படுறேன். மதுரைக்கு வரும்போது நிச்சயமாக வந்து நீங்கள் இந்த தலங்கள்லாம் வந்து தரிசிங்க. இம்மை நன்மை திருவர் கோயில் போங்க. அது வந்து இறைவன் வந்து இறைவனை பூஜிச்சு பதவி ஏற்றுக்கிட்ட ஸ்தலம். மீனாட்சி அம்மனுடைய தாய் தகப்பனுக்கான கோவில் வந்து மலையத்துவஜ பாண்டியனும் காஞ்சனமாலையும் சேர்ந்து இருக்கிற கோவில் வந்து எழுகடல் தெருவில் இருக்கிற தனி சன்னதியில் அவங்க இருக்காங்க. அங்கேயும் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். 64 திருவிளையாடல்களும் வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் எத்தனையோ தேசங்கள் இருக்குது, அது எல்லாமே வந்து எல்லா இடத்துலையுமே நடக்கலை. அது நடந்தது பாண்டிய தேசத்தில் மட்டும்தான். ஸோ அப்போ எப்படின்னா என்னென்னா, சுந்தரானந்தர் பாண்டிய தேசத்தை சேர்ந்தவர். பாண்டிய தேசத்தில் இருந்த மாதிரி அவர் வந்து செய்த சித்து விளையாடல்கள், அதாவது சித்து அப்படின்னா என்னன்னா கண்கட்டு வித்தைகள் மாதிரியான விஷயங்கள், அதாவது கல்யாணிக்கு கரும்பு கொடுக்குறது, வன்னியும் கிணறையும் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய 64 திருவிளையாடல்கள் வந்து ஒரு பெரிய புராண கதைகள். அதெல்லாம் கண்டிப்பாக எல்லாரும் இந்த காலத்தில் இருக்க மக்கள் படிக்கணும். ஸோ அதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இறைவனோட திருவிளையாடல்கள் நம்ம வந்து படிக்கும்போது இன்னும் ஒரு உற்சாகமாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து 64 திருவிளையாடல்களும் நடந்த தேசம் வந்து பாண்டிய தேசம். அதுக்கு ஏன் பாண்டிய தேசத்துக்குள்ள மட்டும் நடந்துச்சுன்னா, சுந்தரானந்தர் இந்த தேசத்துக்குரிய தலைவர் அவர். அதனால் இந்த தேசத்துக்குள்ள அவர் வந்து அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வயதான ஒரு பெண்மணிக்காக வந்து அவர் வந்து மண் சுமந்தார். சிவன் வந்து மண் சுமந்து அவங்கள்ட்ட வந்து புட்டு வாங்கி சாப்பிடுவார். அப்போ வந்து அந்த பாட்டி வந்து மண் சுமக்கல, வேற யாரோ வந்து அவருக்காக செய்கிறாங்க அப்படின்னு அந்த அரசர் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. சிம்பிளாக அந்த கதையை நான் சொல்லிடுறேன். சாட்டையை வச்சு அவரை அடிக்கும்போது எல்லாத்துக்கும் உடம்பு வலிக்கும். ஏன்னா இறைவன் தான் எல்லா இடத்துலையும் இருக்கார்ல, அப்போ நமக்குள்ளே இருப்பாருன்னு தானே அர்த்தம். அப்போ தான் வந்து யார்ப்பா நீ உன்னை அடித்தா எங்களுக்கெல்லாம் வலிக்குது அப்படின்னா, நான் தான் அந்த பாட்டிக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு புராண கதையாகவும் இருக்குது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிறைய கதைகள் வந்து புராண கதைகள் இருக்குது. இது எல்லாமே வந்து நடக்கும்போதே யாரும் நோட் பண்ணி எழுதலை. இது வந்து செவி வழியாக பல காலங்களாக ஆயிரம் ஆயிரம் காலங்களாக கடத்தி கொண்டு வரப்பட்டு ஒரு காலத்தில் திருவிளையாடல் புராணங்களாக தொகுக்கப்படுது. அந்த தொகுத்த திருவிளையாடல் புராணங்களை நம்ம 63 நாயன்மார்களில் ஒருத்தரான சுந்தரர் வந்து இன்னும் சிறப்பாக தொகுத்து நமக்காக கொண்டு வர்றாரு. பரஞ்சோதி முனிவர் தொகுக்கிறாரு. அதை அவருக்கு முன்னோடியாக சுந்தரர் இருக்காரு. இன்னைக்கு இந்த சுந்தரருக்கும் சுந்தரானந்தருக்கும் வித்தியாசம் இருக்கு. சுந்தரர் வந்து அவரோட நெறி வந்து அவர் அப்பர் சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகரோட அந்த ஒரு நால்வரில் வர்ற அவங்களோட பக்தி மார்க்கம் வந்து கிரியை மார்க்கம். நான் சொல்ற சுந்தரானந்தர் 18 சித்தர்களில் ஒருத்தர் அப்படின்றது அவர் வந்து ஞான மார்க்கம், இறைநிலை அடைஞ்சவங்க. இறைநிலை அடைஞ்சவர் வந்து சுந்தரானந்தர். ஸோ அவரோட வாழ்க்கையை அவரை பண்ண திருவிளையாடல்களை செவி வழியாக இருந்த விஷயங்களை தொகுத்து கொண்டு வந்தவங்க வந்து சுந்தரர். அவர் வந்து கிரியை மார்க்கம், ரெண்டாவது மார்க்கமானு சொல்லுவாங்க நம்ம. அதாவது பல ஊர்களுக்கு போய் இறைவனை இறை திருத்தலங்களுக்கு போய் இறைவனை தரிசித்து புகழ்ந்து பாடி அது மூலியமா மெய்ஞானம் அடையிறதுன்றது ரெண்டாவது மார்க்கமான கிரியை மார்க்கம். ஸோ இதுதான். ஸோ இந்த இப்படி தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது புராணங்களை தொகுத்துருக்காங்க, இந்த திருவிளையாடல்களை அவர் புரிஞ்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அதுக்கு அடுத்ததாக வந்து அவர் வந்து மருத்துவம், ஜோதிடம் இந்த மாதிரியான துறைகள்லையும் நிறைய நூல்கள் வந்து சுந்தரானந்தர் கொடுத்துருக்காரு. அதில் அவரோட ஜோதிட காவியம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட நூல். ஒரு ஜோதிடராக நான் அதை வந்து படித்து அவ்வளோ மெய் செலுத்துறேன். எந்தெந்த விஷயங்கள்லாம் சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பற்றின ஜோதிட நுட்பங்கள் வந்து கொடுத்துருக்காரு. அந்த புத்தகம் வந்து தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அங்கேருந்து பர்மிஷன் கேட்டு நம்ம எழுதி கொடுத்து தான் வாங்க முடியும். ஸோ நிறைய அற்புதமான விஷயங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பயிர் என்னைக்கு நடவு செய்யணும், அப்போ தான் வந்து அது நல்ல முறையில் நமக்கு வந்து விளைச்சல் கொடுத்து லாபத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஒவ்வொரு பயிர், நிலக்கடலையிலேருந்து சுண்டக்கடலையிலேருந்து கொண்டக்கடலையிலேருந்து எல்லா பயிர் வகைகளும், கோதுமை, அரிசி, பருப்பு எல்லாத்துக்குமான ஒரு நாள் நேரம்லாம், தென்னை, மா, பலா, வாழை எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம்லாம் கொடுத்துருக்காரு. அது போக வந்து அந்த ருது ஜாதகம், ருது ஒரு பெண் ருதுவாகிறத பொறுத்து அது எந்த சமயத்தில் ஆறாங்க, எந்த இடத்துல ஆறாங்க, அந்த அந்த ருதுவான அந்த கரை வந்து என்ன வடிவத்தில் இருக்குது, இதெல்லாம் வச்சு பலன்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை கொடுத்துருக்காரு. அதில் ஆருட பலன்களும் சொல்லியிருக்காரு. ஜாதகமே இல்லாமல் ஒருத்தவங்க வந்து ஜோதிடர் வந்து எனக்கு வந்து மனசில் நான் நினச்சிருக்க காரியம் வெற்றி ஆகுமா, செய்யலாமா கூடாதா அப்படின்றத கேட்கும்போது அவங்களுக்கு சில பலன்கள் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ நானே என்னோட பயிற்சி முறை ஜோதிட பலன் கூறும் முறையில் வந்து சுந்தரானந்தர் ஜோதிட காவியம் வந்து முதன்மையாக நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நான் பலன்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் வந்து நான் வந்து என்னோட இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் இருக்க நன்மை தீமைகள் நான் எடுத்து சொல்லுவேன். எடுத்து சொல்லிவிட்டு அவங்களுக்கான தீர்வுகளுக்கு சுந்தரானந்தர் ஐயா எல்லாம் வல்லவர் சித்தர் சுந்தரேஸ்வரர்கிட்ட தான் நான் வந்து வாக்கு கேட்டு ஆருட பலன்கள் மூலியமாக மக்களுக்கான தீர்வுகளை கொடுப்பேன். ஸோ அதில் தான் பரிகாரங்கள் சில வரும். கோயில் ஸ்தலங்களுக்கு போகிறது, ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து அவர் சொல்லியிருப்பார். அதை செய்யும் போதே வாழ்க்கையில் பரிபூர்ணமான நம்ம வெற்றிகளை அடைய முடியும். ஏன்னா சொன்னது வந்து இறைவன் இல்லையா, அவரோட வாக்கு கேட்டு அவர் சொன்னதை நம்ம செய்யும்போது நிச்சயமாக அவர் நமக்கான ஒரு நல்ல வழியை உருவாக்கி கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் எல்லாமே வந்து செய்திருக்காங்க சுந்தரானந்தர். சுந்தரானந்தரை பற்றி இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட இந்த பகிர்ந்துட்ட விஷயங்கள் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு சுந்தரானந்தரை பற்றி இன்னும் வேறு சித்தர்களை பற்றி நிறைய சந்தேகங்கள், கேள்விகள், சித்தர்கள்னா யார், சித்தர் மார்க்கம்னா என்ன, மெய்ஞான மார்க்கம்னா என்ன, சித்தர்கள் என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறாங்க, இதை பற்றியான ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கணும், ஒரு புரிதல் ஏற்படணும் அப்படின்னா நிச்சயமாக எனக்கு நீங்கள் எப்போனாலும் தொடர்பு கொள்ளலாம். கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களையும் கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கு நம்ம பதில் அளிக்கலாம். நன்றி, வணக்கம்.